வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ப பாப்பாவுக்கு வந்து நான் எப்படி வந்து ஹேர் க்ரோத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அவளுக்கு தேவையான அவள் ஹேருக்கு தேவையான ஆயில் வந்து நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுக்கணும். அப்படி பண்ணால் தான் வந்து நல்லா முடிக்கு வந்து அந்த அந்த ரூட்லலாம் வந்து நல்லா நம்ம கொடுக்குற பேக்லாம் போகும். இப்போ வந்து அதுக்கு தேவையானது என்னென்னு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வெந்தயம் நேற்றே ஊற வச்சு வச்சுக்கிறணும். அது கூட இப்போ கொஞ்சம் நெல்லிக்காய் எடுத்துக்கிறணும். ஒரு ரெண்டு நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கற்றாழை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி. இது வந்து நம்ம தோட்டத்தில் தானாகவே வந்துச்சு. வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். நம்ம கரிசலாங்கண்ணி நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், அந்த மாதிரி வந்து வெள்ளை அதை ஒட்டுக்க வந்து ஒரு வெள்ளை பூ இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா அந்த இலையை எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அதை கசக்கி பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம வந்து கரிசலாங்கண்ணி, உண்மை ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி அதுதான். நம்ம இதை இதுகளெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா போட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் போல் எடுத்துகிட்டு வந்துடணும். நான் ஏற்கனவே வந்து பாப்பாவுக்கு வந்து வாரத்தில் ரெண்டு தடவை வந்து நான் பேக் போடுவேன்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து நான் போட்ட பேக் வந்து நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டாச்சு. இப்போ வந்து இது வந்து ரெண்டாவது பேக் வந்து எப்படி போடணுன்றதை பற்றி தான் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது நல்ல நம்ம வந்து இப்படி ஹேருக்கு வந்து நம்ம அடிக்கடி வந்து இந்த பேக் போடுறதுனாலலாம் பொதுவாக வந்து முடி வளரும்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இதுவும் வந்து ஹேருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஆனால் நம்ம இன்டேக்காக என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா ஹேர் க்ரோத் வந்து அதிகரிக்கும். ஏன்னா வந்து அயன் சத்துனால தான் நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நிறையா பேருக்கு கொட்ட ஆரம்பிச்சிரும். அது ஏன்னு சொன்னால் அந்த சின்ன பிள்ளைகளுக்குமே அப்படி தான் கொட்ட ஆரம்பிக்கும். ஏன்னு சொன்னோம்னா நம்மளுக்கு அந்த அயன் வந்து ரொம்பவே கம்மியாகிட்டு வரும். அதனால தான் அப்படி இருக்கும். நம்ம இன்டேக்காக வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து ஹேர் க்ரோத்து இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்கு நான் வந்து பாப்பாவுக்கு அடிக்கடி நான் என்ன எடுப்பேன்னா கம்மங்கூழ், அப்புறம் கேப்பக்கூழ் அந்த மாதிரி வந்து நிறையாவே எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு நல்லா உளுந்து வச்சுலாம் நான் உளுந்தங்களிலாம் நல்லாவே கிண்டி கொடுப்பேன், நல்லா சாப்பிடுவா. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம கொடுத்தாலே பாப்பா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவா. அதுதான் அவளுக்கு ஹேர் க்ரோத்துமே நல்லா இருக்குது. நம்ம வந்து இப்போ பேக் போடும்போது இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பேக் நம்ம எப்படி போடணும்னா இப்படி லேயர் பை லேயராக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து தான் நம்ம வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். ஏன்னா அது வந்து நல்லா ஸ்கேல்பில் போகணும். அப்படி போனால் தான் வந்து அது அந்த இதோட வந்து அந்த நம்ம போட்ட பேக்கு நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அது வந்து பாப்பாவோட ஹேருக்குள்ளே இந்த ஸ்கேல்ப்லலாம் படும். அதனால் நல்லா பாருங்கள், நம்ம அந்த மாதிரி எடுத்து எடுத்து சுற்றி சுற்றி போடணும். எப்போ நம்ம பேக் போட்டாலுமே இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து ஸ்கேல்பில் தடவி நம்ம போட்டோம்னா நல்லா எல்லா பக்கமுமே பரவும்.
இப்போ ஸ்கூல் டைம்லலாம் நம்ம இப்போ லீவ் டைமில் ரெண்டு டூ டேஸ் போட்டுடுறோம். இப்போ ஸ்கூல் டைம்லலாம் எப்படி போடுவோம் அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும் இல்லையா? அந்த டைம்லலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, மேக்ஸிமம் வந்து ஈவினிங் டைமில் வந்து இந்த குளிர்ச்சியெல்லாம் அதிகமாக இல்லாத அளவுக்கு பார்த்து பார்த்து நான் பேக் போட்டு விடுவேன் பாப்பாவுக்கு. அந்த குளிர்ச்சி இல்லாத எதுனா இந்த தயிரும் முட்டையும் அடித்து வச்சு நான் பேக் போட்டு விடுவேன். அது வந்து வாரத்தில் வந்து ஸ்கூல் போகிற டைமில் அதை ஒரு நாள் பண்ணுவேன். அப்புறம் சாட்டர்டே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பேக்கு வந்து போட்டு விடுவேன். போட்டு விட்டுட்டு நம்ம அடிக்கடி வந்து பிள்ளை பாப்பா தலையை வந்து அந்த ஆயில் போட்டு நம்ம மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும், கொட்டவும் செய்யாது. அதுக்கப்புறம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வர்ற பெரிய பிரச்சனை என்னென்னா அந்த பேனு பொடுகு தொல்லை தான். அதெல்லாம் நம்ம வராமல் பார்த்துக்கணுன்னா நம்ம அடிக்கடி வந்து பிள்ளைங்க தலையை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கவனமாக பார்த்துக்கணும். நல்லா வந்து அடிக்கடி வந்து பிள்ளைகளுக்கு என்னென்ன எப்படி நம்ம வந்து பார்த்துக்கிறோமோ அதில் தான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து இந்த ஹேர் க்ரோத் ஆகுறதெல்லாம் இருக்கும். நம்ம நல்லா சத்தானது பார்த்து பார்த்து கொடுக்கணும். இந்த முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் இந்த கூழ், இந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு இந்த கேப்பை ராகி எல்லாமே வச்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு நல்லாவே வந்து முடி ஹேர் க்ரோத் ஆகும். இப்போ வந்து நல்லா நம்ம வந்து பேக் வந்து போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நான் எல்லாமே வந்து லேயர் பை லேயராக எடுத்து எடுத்து தான் போடுறேன். அவள் இப்போ வந்து ஃபோர்த்துலேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் போகிறா. ஒன் இயர்க்குள்ளேயே பாப்பாவுக்கு நல்ல ஹேர் க்ரோத் ஆகிருந்துச்சு. அது நான் வந்து இந்த மாதிரி அடிக்கடி அவளுக்கு பேக் போடுறதுனால தான். பாருங்கள், நல்லா எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஃபோட்டோவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபிஃப்த்து போகிறா. அந்த ஒன் இயரில் அவளுக்கு நல்லா ஹேர் க்ரோத் ஆகிருக்கு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் போட்டிருக்க கொடுத்துருக்க அந்த பேக்கை வந்து கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிக்காமையும் இருக்கும், அதே நேரத்தில் உடம்புல நல்லா குளிர்ச்சியும் இருக்கும், முடி நல்லாவே வளரும். பெரியவங்களுமே ட்ரை பண்ணலாம். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.